பெரியாரை ஃபாலோ பண்றது ரொம்ப கஷ்டம். அவர் மட்டும்தான் அப்படி இருக்க முடியும். புத்தருக்கு பிறகு கடவுள் மறுப்பு சொன்ன ஒருத்தருக்கு இவ்வளவு கூட்டம், அவர் பின்னாடி இத்தனை பேர் நம்பி போனாங்க அப்படின்னா பெரியாரை தான் சொல்லணும். பிராமணர்களால தான் இந்த நான் பிராமின்ஸ் வந்து இப்படி அடிமைப்பட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறாரு. அவங்க எதை முக்கியமா கருதுறாங்களோ அதனுடைய ஆணி வேரையே தகர்க்கிற மாதிரி ரொம்ப கடுமையா வந்து Periyar அண்ணாவை இவர்கள் வந்து பதவி வெறியர்கள், பதவி பித்தர்கள், பெரியாரை விட திமுகவை வந்து விமர்சனம் பண்ணிக்க யாருமே பண்ண முடியாது.
ஆனா அப்பவே கரப்ஷன் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு,
அதாவது கரப்ஷன் வந்துட்டு இருந்திருக்கும், ஆஹ் இன்னைக்கு இருக்கிற மாதிரிலாம் கிடையாது.
இப்போ புதுசா விஜயும் பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? பண்ணுவார்
அவருக்கு வர கூட்டம் அதெல்லாம் பார்த்தா வந்துட்டு நல்லா இருக்கும்னு தான் தோணுது. சீமான் இருக்காரு, அவர் பின்னாடி கொஞ்சம் பேர் இருக்காங்க.
அவருக்கு எப்படி சார் அவருடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்?
அவருடைய ஃபியூச்சர் வந்து இப்ப விஜய் வந்திருக்கிறதுனால அவ்வளவு நல்லா இருக்காதுன்னு சொல்றாங்க.
அண்ட் BJP பத்தி என்ன சார்?
பெரிய அளவுல க்ரோ பண்ணுவாங்களான்றது எனக்கு தெரியல. அதுக்கான இடம் இந்த ஊர்ல இருக்கான்னு எனக்கு தெரியல.
Chat with K C, chat with Karthik Chidambaram, Kannan Rajaratnam sir, R Kannan sir அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். யுனைடெட் நேஷன்ஸில் ஒரு முப்பது வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய புக்ஸ் வேறு எழுதியிருக்காங்க. அவங்களோட தான் இன்னைக்கு பேச போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் கார்த்தி, மகிழ்ச்சி.
சார், உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி சார். ஆக்சுவலாக நான் முதல்ல ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். நான் வந்து இப்போ நம்ம பேச போகிற ஒரு டாப்பிக்கில் நான் எக்ஸ்பர்ட் கிடையாது. நான் ஆக்சுவலாக சாரை எப்படி சந்தித்தேன் அப்படின்றதையும் ஆடியன்ஸ் சொல்கிறேன். நான் ஆக்சுவலாக அவங்க எழுதின புக் ஒன்று படித்தேன், Anna the life and times of C N Annadurai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் ஒன்று படித்தேன். ஆக்சுவலாக கயல் தினகரன் அப்படின்றவங்க தான் எனக்கு இந்த புக்கை கிஃப்ட் பண்ணாங்க. ஆக்சுவலாக இந்த புக்கை படித்தபோது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா it was little unbiased. அதாவது அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்ற மாதிரியே சொல்லாமல் என்ன அவருடைய ப்ளஸஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே எழுதிருந்தது. சரின்னு சொல்லிட்டு சாருக்கு ஒரு மெசேஜ் பண்ணேன். ஆக்சுவலாக சார் உங்கள் புக்கு படித்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Very excited to have this conversation with you.
ரொம்ப மகிழ்ச்சி கார்த்தி இந்த சந்திப்புல. முதல்ல நான் கயல் தினகரன் எனக்கு தெரிஞ்சவர், ஒரு பெரியவர். அவர் வந்து இங்க பீட்டர்ஸ் காலனியில லாய்ட்ஸ் ரோட்ல இருந்தாங்க. அவங்கள எனக்கு பரிச்சயம், நான் அவரோட பழகியிருக்கேன். நல்ல மனிதர். அவர் இல்லைன்னு நினைக்கிறேன், அவர் மறைஞ்சிட்டாரு.
ஆமாம், இருந்தாங்க.
ஸோ அவர் மூலமாக தான் உங்களுக்கு இந்த புத்தகம் கிடைச்சதுன்றது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் ஒரு நல்ல நல்ல தேர்ச்சி இருக்கவங்க தான் இந்த மாதிரி தமிழில் இருக்க ஒரிஜினல் மெட்டீரியலை அதை படித்து தான் கொண்டு வரணும். பொதுவாக இந்தியன் ஹிஸ்ட்ரின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா it is north centric. Guptas, Mauryas, Ashoka, இப்படித்தான் நம்முடைய ஹிஸ்ட்ரி. முகல்ஸ் அப்படித்தான் இருக்குது. சவுத் வந்து ஒரு ஒரு மாதிரி கொஞ்சம் ஃப்ரிஞ்சு தான். அதில் போஸ்ட் இண்டிபெண்டன்ஸுக்கு பிறகும் கூட நம்ம அப்படி தான் இருக்கோம். அதுவும் தமிழ்நாட்டில் வந்துட்டு is a very Tamil Nadu is a very different distinct state compared to the others. எல்லாரும் விடுதலை வேணும்னு கேட்கும் பொழுது இந்த ஊர்ல இருந்த நான் பிராமன் மூவ்மெண்ட்டை சேர்ந்தவர்கள் வெள்ளைக்காரன் வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ நான் முதல்ல அண்ணாவை பற்றி ஹிந்துல தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் சென்டர் பேஜ் ஆர்டிகல்ஸ் அவருடைய பர்த்டேக்கு அவருடைய நூற்றாண்டை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கும் பொழுது எழுதினேன். அவர் நைன்டீன் ஜீரோ நைனில் பிறக்கிறாரு. அப்போது நான் பிராமன் மூவ்மெண்ட் மெதுவாக முளை விடுது. Nineteen sixteen non Brahmin manifesto வருது. அப்போ என்னன்னா வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் பெரும்பான்மையாக பல இடங்கள்ல வேலையில் இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவில் மெஜாரிட்டி வந்து பிளாக்ஸ், ஆனால் அவங்க அதிகாரத்தில் இல்லை.
இல்லை, யா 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 யா
மைனாரிட்டி ஒயிட் ரேசிஸ்ட் கவர்மெண்ட் தான் அங்கே ஆட்சியில் இருந்துச்சு. ஏறக்குறைய அந்த நிலைமை இங்கே. பிராமணர் அல்லாதார் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு சதவிகிதம் அரசு வேலைகள்ல அவங்க தான் பெரும்பான்மையாக இருக்காங்க. இந்த பிராமணர் அல்லாதார் பல பேர் வந்து குடியானவர்களாக தான் இருக்காங்க.
ஓகே.
விவசாயம் பண்ணுறாங்க, வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் கல்வி மூலமாக மேலே போக முடியுன்ற ஒரு அந்த எண்ணம் இன்னும் வலுப்பெறலை. ஸோ அப்போ இந்த நான் பிராமன் மூவ்மெண்ட் தொடங்குது. தொடக்கத்தில் இதை மாற்றணும்னு சொல்லிட்டு சில பேர் முயற்சி பண்ணுறாங்க. பிடி தியாகராயர் சார், இவர் நடேசனார், இன்னும் இவர் டிஎம் நாயர், இந்த மாதிரி.
இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி
ஆமாம், அதுக்கு ஜஸ்டிஸ், ஏன்னா அவங்க இங்கிலீஷில் ஜஸ்டிஸ்னு ஒரு பத்திரிக்கை நடத்தினாங்க.
பத்தினாங்க.
அவங்களுடைய கட்சியினுடைய பேர் வந்து சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், எஸ்ஐஎல்எஃப்னு பேர்.
ஓகே.
அவங்க ஒவ்வொரு தமிழில் ஒரு பத்திரிக்கை நடத்தினாங்க, அதுக்கப்புறம் தெலுங்குல நடத்தினாங்க. இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டினுடைய தலைவர்கள் எல்லாருமே தெலுங்கர்கள். தமிழர்கள் வந்து பி டி ராஜன் இப்போ இருக்காரே, மினிஸ்டர் இருக்காரே, அவருடைய தாத்தா தான் அதனுடைய தலைவராக.
ஆமாம்.
அந்த கட்சி வந்து பின்னாடி ரெண்டா பிரியுது.
ஓகே.
Periyar வந்து நைன்டீன் தேர்ட்டி எயிட் எண்டில் நீதி கட்சியினுடைய தலைவராக மாறுறார். நீதி கட்சி வந்து ஒரு பாப்புலர் பார்ட்டி கிடையாது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஆனால் அவங்க ரூல் பண்ணாங்க.
ஆமாம், அவங்க ஏன் ரூல் பண்ணாங்கன்னா காங்கிரஸ் போட்டியே இடலை.
Okay, yeah yeah okay yeah
அவங்க வென்ற ஒவ்வொரு எலெக்ஷனுமே அங்கே போட்டி கிடையாது. போட்டி இல்லைன்னா ஜெயிக்கிறது என்ன பெரிய கஷ்டம், சரிதானா?
கஷ்டம். யா யா
போட்டி வரும்பொழுது அவங்க வீழ ஆரம்பிச்சிட்டாங்க. விழுந்து அவங்க அந்த கட்சி வந்து ஒரு தெரியாத போயிட்டு இருக்க காலத்துல அதை காப்பாற்ற முயற்சியில தான் Periyar Periyar அப்ப ஜெயிலில் இருக்கார். இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துல அவரை உள்ள வச்சிருக்காங்க. அங்க போய் அவர்கிட்ட நீங்க இதை தலைமை தாங்கி நடத்து, ஏன்னா Periyar வந்து ஒரு ஃபயஸ்டி லீடர். அவர் எங்க போனாலும் அவர் பின்னாடி அவர் பேசுற பேச்சு, அவர் அவருக்கு அவர் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருந்துச்சு. என்ன என்ன கேட்டா புத்தருக்கு பிறகு கடவுள் மறுப்பு சொன்ன ஒருத்தருக்கு இவ்வளவு கூட்டம், அவர் பின்னாடி இத்தனை பேர் நம்பி போனாங்க அப்படின்னா பெரியாரை தான் சொல்லணும். He was that way a very popular leader. So அவரை கூப்பிடுறாங்க. அவர் வந்து thirty eight December, I think December tenth அல்லது எயித்து நைன்டீன் தேர்ட்டி எயிட் அவர் பிரசிடென்ட் ஆகிறார் நீதி கட்சிக்கு. அவர் கன்னடம் வீட்டில் பேசுகிறவங்க, சரிதானா? இன்னும் தமிழர்கள்கிட்ட வரல நீதி கட்சி. அதுக்கப்புறம் இந்த நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல அதுக்கு அவர் நீதி கட்சி தலைவராகிறதுக்கு ஒரு மூணு வருஷம் முன்னாடி அண்ணா அவர்கிட்ட வந்து சேர்றார். அண்ணா அப்போ வந்து அவருக்கும் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் நிறைய வயசு வித்தியாசம். அவர் வந்து சேரும் பொழுது இந்த பையன் வந்து ரொம்ப திறமையானவன்னு பெரியாருக்கு கண்டுபிடிச்சிடுறார்.
சரி,
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நீதி கட்சியை ஒரு ஆறு வருஷத்துல திராவிடர் கழகமா மாத்துறாங்க.
மாத்துறாங்க. யா யா
அப்பதான் அது வந்து சீரியஸா. அது வரைக்கும் நீதி கட்சி வந்து பெரிய சீமான்கள், கோமான்கள், நோபல்ஸ், லேண்டட் ஜென்ட்ரி, பிடி தியாகராயர் இருக்காரு, அவர்கிட்ட ரெண்டாயிரம் பேர் வேலை பார்த்ததா சொல்றாங்க. சரிதானா? அதனால அவங்க எல்லாமே பெரிய தனவந்தர்கள், செல்வந்தர்கள், அதுக்கப்புறம் நிறைய நிலச்சுவாந்தாரர்கள், இவர்களெல்லாம் மேட்டுக்குடி மக்கள்னு சொல்லலாம். இவர்கள் எல்லாருமே காங்கிரஸ்ல இவர்களால வெற்றி பெற முடியல, தியாகராயரால வெற்றி பெற முடியல, டாக்டர் டி எம் நாயரால வெற்றி பெற முடியல, மற்ற நான் பிராமன் லீடர்ஸ் அதுல இருந்தவர்களால, ஏன் பெரியாராலேயே வெற்றி பெற முடியல? Periyar அதுல இருந்து தமிழ்நாட்டு காங்கிரசினுடைய தலைவரா வரைக்கும் உயர்றார், செக்ரட்டரி ஆகிறார், இன்னும் வேலை சில பொறுப்புகள்லாம் இருக்காரு, திருவிக்கா இருக்காரு. இவங்கெல்லாம் நான் பிராமன் லீடர்ஸ் பெருசா வராங்க. ஆனால் அவர் வந்து சமூக இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ண ஆறு தடவை ட்ரை பண்றார் Periyar காங்கிரஸ்ல இருக்கும் பொழுது. அந்த ஆறு தடவையும் இடஒதுக்கீடு தொடர்பான ரிசர்வேஷன்ஸை அவரால் பாஸ் பண்ண முடியலை. அவர் அதனால வந்து காங்கிரஸை விட்டு நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வெளியே வந்துடுறார். வந்து அப்ப ஆரம்பிக்கிறார் சுயமரியாதை இயக்கம். இதுல வேடிக்கை என்னன்னா, Periyar ஆரம்பிக்கும் பொழுது அவர் ஆரம்பிக்கிற பத்திரிகையை கூட ஒரு சாமியாரை வச்சுதான் ஞானியார் சுவாமிகள்னு சொல்லி அவரை வச்சுதான் தொடங்குறார்.
தொடங்குறாங்க.
சரிதானா? பின்னாடிதான் ஒரு ஹார்ட் கோர் கடவுள் மறுப்பாளராக மாறி போறாரு. அவருக்கு என்னன்னா, இந்த பிராமணர்களால தான் இந்த நான் பிராமின்ஸ் வந்து இப்படி அடிமைப்பட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறாரு. இந்த பிராமணர்களை வந்துட்டு அவர்களை வெல்வதற்கான வழி என்னன்னா, அவங்க எதை முக்கியமா கருதுறாங்களோ அதனுடைய அந்த சல்லி வேர் ஆணி வேரையே தகர்க்கிற மாதிரி நாம வந்துட்டு அதையே தூக்கி எறியணும் அப்படின்னு நினைச்சு, அதனால இந்து மத கடவுள்கள், இந்து மத நம்பிக்கை இதெல்லாமே வந்து அவர் எதிர்க்கிறார்.
இப்போ Periyar இதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. இப்போ இந்த கேஸ்டே இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக உங்கள் புக்லேயும் அழகாக எழுதியிருக்கீங்க. அவருடைய ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் அப்படின்னா என்னன்னா, இப்போ நான் ஆக்சுவலாக சின்ன பசங்களோட கூட பேசிட்டு இருந்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ நார்த் இந்தியன்ஸ் தான் அவங்க கேஸ்ட்டுக்கு பின்னாடி ஜெயின் அது மாதிரி அவங்களுடைய கேஸ்ட்டை போடுவாங்க, நம்ம சவுத்தில் போடுறதில்ல. அதுக்கு ஒரு பெரிய காரணம் வந்து Periyar. அது வந்து அவருடைய ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு Periyar.
கண்டிப்பா கண்டிப்பா சவுத்துலயும் போடுறாங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான் போடுறதில்ல. அது கூட நைன்டீன் டுவெண்ட்டி செவன்ல அல்லது டுவெண்ட்டி நைன்ல செங்கல்பட்டுல ஒரு மாநாடு நடக்குது.
ஆ ஆ ஓகே.
அந்த மாநாட்டில் ஒரு தீர்மானம், என்ன தீர்மானம்னா, ஜாதி பெயர்களை அவர்களுடைய பெயர்களோடு சேர்த்து கொள்ளக்கூடாது, அந்த பழக்கத்தை நம்ம விட்டுடணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை அந்த செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாடு தீர்மானம் நிறைவேற்றுது. அதுக்கப்புறம் தான் அந்த ஜாதிகள் ஒழியுது. அது
ஆனா அவர் அந்த தீர்மானம் போட்ட உடனே எல்லாரும் அக்செப்ட் பண்றாங்க. அது எப்படி சார் இப்போ வந்து
இல்ல இல்ல அது கொஞ்சம் உடனே அக்செப்ட் பண்ணல, அவர் சுயமரியாதை இயக்கத்துல இருக்கவங்க அக்செப்ட் பண்றாங்க.
பண்ண அக்செப்ட் பண்றாங்க ஐயா.
அது பரவலா ஆகிறதுக்கு மெதுவா இந்த அவர் ஆரம்பிச்ச அண்ணா போய் உங்களுக்கு வந்து திமுக வரும்பொழுது அது ஒரு வெகுஜன இயக்கமாக மாறிடுது. சுயமரியாதை இயக்கமும் சரி, திராவிடர் கழகமும் ஒரு சின்ன ஒரு ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட் தான் அவங்க. அவர் பின்னாடி அவருக்காக உயிரை கொடுக்கறதுக்கு தயாராக இருந்த தோழர்கள் தொண்டர்கள் இருந்தாங்க பெரியாருக்கு பின்னாடி. ஆனால் அது வந்து ஒரு மாஸ் மூவ்மெண்ட் கிடையாது. ஏன்னா அவர் கடவுள் மறுப்பை பற்றி சொல்றாரு. இந்த ஊர்ல எப்படி கடவுள் மறுப்பு வந்து செல்லும்? செல்லாது. அதனால அது மாஸ் மூவ்மெண்ட்டாக மாறுறதுக்கு திமுக உதவி பண்ணுச்சு. திமுக வந்த பிறகு திமுக பிகேம் அ மாஸ் மூவ்மெண்ட். அதுல இருந்த லீடர்ஸ் வந்துட்டு அவர்களுடைய பேர்களில் அவங்க அந்த அவர் பின்னாடி அவரோட சீடர்களாக இருந்ததுனால அவர்கள் அந்த கம்யூனிட்டி பேரை சேர்த்துக்கல. இப்போ வந்து உங்களுக்கு அதனால தான் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையானவர்கள் அதை சேர்க்கலை.
சேர்த்துக்கலாம்.
இப்போ நீங்கள் கேரளா எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட நாயர் அப்படின்னு சேர்த்துக்கிறாங்க, சரிதானா? நம்பூதிரின்னு சேர்த்துக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு. ஆந்திரா எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெட்டி, ராவ் என்ன அப்படின்னு வந்துடுது.
ரெட்டி
இங்கே போயிட்டீங்கன்னா கவுடா, ராவ் அப்படின்னு நம்ம கர்நாடகாலையும் வந்துடுது. ஸோ we stand alone. இது வந்து ஓரளவுக்கு சூப்பர்ஃபிஷியலாக நீங்கள் என்ன கம்யூனிட்டி அல்லது என்ன பேக்ரவுண்ட் அப்படின்றத மறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. பட் அதை கடந்து வந்து ஜாதிகளெல்லாம் வெல்லணும் அப்படின்னா it's going to take some time.
Periyar இறந்துட்டாரு, அதற்கப்புறம் அது அப்படியே கொஞ்சம் டைல்யூட் ஆன மாதிரி தானே இருக்கு. இப்போ அதை பத்தி ரொம்ப பேசுற மாதிரி தெரியலையா? அது கரெக்டான அப்சர்வேஷனா இல்லை இல்லையா?
பெரியாரை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவர் மா அவர் மட்டும்தான் அப்படி இருக்க முடியும். அவர் வந்து கடவுள் மறுப்புன்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து அது அது ஃபண்டமெண்டல். அதுக்கப்புறம் எல்லாரும் சமம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் அவர் சொல்றதுக்கு அவருக்கு அந்த உரிமையும் அது அது சொல்ல முடியணும், அதுக்கு அது சொல்றதுக்கான அவர் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்க கூடாதுன்றதுக்காக அவர் வந்து தேர்தல் களத்துக்கே வரல சரிதானா?
வரல.
ஸோ இப்போ அவர் பின்னாடி அவரை ஃபாலோ பண்ணி வந்தவர்கள் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் நம்பிக்கை இருந்துச்சு.
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கொஸ்டின் சார். இப்போ நீங்கள் வந்து உங்கள் புக்கில், நான் அந்த அண்ணா புக்கில் பார்த்தேன், அதில் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, அண்ணா வந்து ஒரு பெரிய ஒரேட்டர், ரைட், பெரிய ஒரு பேச்சாளர். அவர் அப்போல்லாம் வந்து பொலிட்டிக்கல் மீட்டிங்ஸ்லாம் இங்கிலீஷில் தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இது
ஜஸ்டிஸ் பார்ட்டி பேச்சாளர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அப்படித்தான்.
அப்படிதான்.
ஆமாம், நான் நான் சொல்கிறேன், நான் நியூ காலேஜில் படிக்கும்பொழுது எண்பத்தி மூணில் அந்த இலங்கை இனக்கலவரம் நடந்துச்சு.
ஆ ஓகே.
அப்போது இலங்கையிலிருந்த தமிழ் தலைவர்கள்லாம் இங்கே வந்து இங்கே அடைக்கலம் தமிழ்நாட்டில் எடுத்திருந்தாங்க. டல்ஃப்ன்ட்டு தமிழர் ஐக்கிய முன்னணின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல, it's a democratic parliamentary party, Tamil party, federal பார்ட்டியாக இருந்தது. டல்ஃப்னு பின்னாடி மாறுச்சு. அமிர்தலிங்கம் என்றவர் அதனுடைய தலைவராக இருந்தார். அவங்கெல்லாம் இங்கே வந்திருந்தாங்க. சிவசிதம்பரம் டல்ஃபோடைய பிரசிடென்ட், அதுக்கப்புறம் ஜாஃப்னாவுடைய எம்பி யோகேஸ்வரன் ஒருத்தர், இப்போ சமீபத்தில் தவறிட்டார், திருகோணமலை எம்பி சம்பந்தன்.
சம்பந்தம்
இவங்க மூணு பேரும் இருக்காங்க. இவங்க மூணு பேரையும் நான் நியூ காலேஜில் வந்துட்டு நைன்டீன் எயிட்டி ஃபோரில் எம்ஏ இங்கிலீஷ் படிக்கிறேன் கொஞ்ச நாள், இந்த லா போய் சேர்றதுக்கு முன்னாடி, எயிட்டி த்ரீ I think. அப்போ இவங்களை அழைச்சிட்டு போய் எங்கள் நியூ காலேஜில் ஒரு மீட்டிங் போட்டேன். இவங்க எல்லாம் எப்படி தெரியுமா பேசினாங்க, எதில் பேசினாங்க தெரியுமா? இங்கிலீஷில் தான் பேசினாங்க.
இங்கிலீஷ். ஓகே.
அவங்க தான் இலங்கையினுடைய தமிழர் தலைவர்கள். அவங்க தமிழில் பேசுறதுக்கு கஷ்டப்பட்டாங்க. ஸோ நீதி கட்சியை சேர்ந்தவர்கள் பெரும்பான்மையானவர்கள் வீட்டில் தெலுங்கு பேசுகிறவங்க.
சரிதானா? டிஎம் நாயர் வீட்டில் மலையாளம் பேசுகிறவர். நாயர் தெருன்னு இருக்குல்ல டி நகரில் இருக்கு.
ஆமாம் ஐயா,
ஸோ இவர்கள் வந்துட்டு அங்கே அப்புறம் வந்து இவர்கள் வெள்ளைக்காரர்களோட நிறைய உறவு வச்சுருக்காங்க. இவர்கள் நடத்துகிற கட்சி வந்து ஒரு பாப்புலர் கட்சி கிடையாது. அதனால் இவர்கள் இங்கிலீஷில் தான் பேசினாங்க, நாயர் உட்பட இங்கிலீஷில் தான் பேசினாங்க. அவங்களுடைய அவங்களுடைய எதிர்ப்பெல்லாம் வந்து காங்கிரஸுடைய லீடர்ஸு, காங்கிரஸ் ஆனி பெசன்ட் இவங்களெல்லாம் எதிர்க்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. So it was not a mass party. அப்புறம் வந்து அடல்ட் சஃப்ரேஜ் வந்து எல்லாருக்கும் கிடையாது. அது வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு பிறகு தான் எல்லாருக்கும் வந்துச்சு. அப்போ வந்து நீங்கள் இவ்வளோ நிலம் வச்சுருக்கணும், இந்த மாதிரி சில தகுதிகள்லாம் இருந்துச்சு. அதனால வெறும் நிலம் வைத்திருப்பவர்கள் மட்டுமே மூணு பர்சன்ட் ஓட்டு போட்டிருந்தா பெரிய விஷயம்.
இப்போ அண்ணா வந்து he was more ரொம்ப ப்ராக்டிக்கல், அதாவது ஒரு சாமானியர். இப்போ எனக்கு பாலிடிக்ஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு Periyar சொன்னார். பட் இவர் அவரோட தான் இருந்தார். இல்லை நமக்கு பாலிடிக்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இப்போ ஒரு தனிநாடு அந்த நைன்டீன் சிக்ஸ்டி டூ சொன்னீங்களே இந்த அமெண்ட்மெண்ட்ல, சரி எனக்கு வேண்டாம், நம்ம எலெக்ஷனில் நிற்கணும் அப்படின்னா இதை நம்ம பண்ணி ஆகணும் அப்படின்றது. ஸோ அந்த நேரத்திற்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வாஸ் வெரி ப்ராக்டிக்கல் அப்படின்றது ஒரு சரியான observation.
He was a pragmatist, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
Pragmatist.
அவரை அவருடைய விமர்சகர்கள் அவரை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க.
ஆ
இவர்கள் பெரியாரோடு இருக்கும் பொழுதே இவர்களுக்கு வந்து ஆட்சிக்கு வரணும், ஆட்சி அதிகார அரசியலுக்கு போகணுன்ற எண்ணம் எல்லாருக்குமே இருந்துச்சு. இவரோட கூட இருந்த அண்ணாவுக்கு இருந்துச்சு, சம்பத்துக்கு இருந்துச்சு. சம்பத் வந்து பெரியாருடைய அண்ணா பையன், அவருக்கு இருந்துச்சு.
அண்ணா பையன்
கலைஞர் இருந்தார் அப்போது அவங்களோட கலைஞர் கருணாநிதிக்கு இருந்துச்சு. நாவலர் இருந்தார் நெடுஞ்செழியன், அவங்களுக்கு எல்லாருக்குமே இருந்துச்சு. அன்பழகனுக்கு இருந்துச்சு. அவர்கள் வந்து இவர் வந்து போனப்புறம் கட்சி வந்து அண்ணா கிட்ட வரும், அப்போ வந்து இதை வெறும் சமுதாய இயக்கமாக இல்லாத சமுதாய அரசியல் இயக்கமாக மாற்றிடணும் அப்படின்ற மாதிரி இவங்க நினைச்சிருந்திருக்கணும். Periyar வந்து இவங்களுக்கு அந்த வாய்ப்பு தரல. தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் அவர் வாழ்ந்தார். அப்போ இவங்க மேலே இவங்களை பதினாலு வருஷம் அண்ணா வந்து பெரியாரோட இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் வந்து தமிழ்நாடு முழுக்க போய் பல நேரங்களில் பல இடங்களில் பேசியிருக்காங்க. ரொம்ப பெரிய அவங்க பண்ண சேவை வந்து ஒரு மகத்தான சேவை. ரெண்டு பேரும் ரொம்ப ஃபார்மிடபிள் டுவோ. அவர் தான் அவருடைய பேச்செல்லாம் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவார். வெளியில் போனார்னா இங்கிலீஷில் பேசினார்னா அந்த மாதிரிலாம். ஒரு அப்பாவுக்கும் மகனுக்கும் உள்ள உறவு மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருக்கும் இருந்துச்சு. அவரே அப்படி அண்ணாவே அப்படி தான் சொல்கிறார், என்னை வந்து இந்த சமுதாயத்திற்கு இந்த தமிழ்நாட்டுக்கு என்னை அறிமுகப்படுத்தினது அவர் தான் அப்படின்னு சொல்கிறார். அதனால் அவர் ஜெயித்த பிறகு நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் DMK ஜெயித்த பிறகு முதல்ல அண்ணா போய் பார்க்கறது ராஜாஜியை தான் பார்க்குறார். ஆறு நாளைக்கு பிறகு திருச்சிக்கு போய் பெரியாரை பார்க்குறாரு. இதில் பதினெட்டு வருஷம் அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லை. ரொம்ப கடுமையாக வந்து Periyar அண்ணாவை என்னென்னமோ சொல்லியிருக்கார். அதாவது அதெல்லாம் பிரிண்ட் பண்ணவே முடியாத அளவுக்கெல்லாம் சொல்லியிருக்கார். இவர்கள் வந்து பதவி வெறியர்கள், பதவி பித்தர்கள், பதவி ஆசை பிடிச்சு போகிறவங்க அப்படி இப்படின்ட்டு நிறைய இன்னும் சொல்ல முடியாத வார்த்தைகளில் சொல்லியிருக்கார். அப்போது யாரோ சொல்கிறாங்க, நீங்கள் பெரியாரை பார்த்தீங்கன்னா ஒருவேளை ராஜாஜி வருத்தப்பட்டுருவாரோன்னு சொல்லும் பொழுது, என்ன இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினதே அவர் தான், நான் எப்படி அவரை பார்க்காத இருக்க முடியும், அது நன்றி கொன்ற தன்மை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாரு. அது ரொம்ப அற்புதமாக அவங்க ஒரு இந்த ரீயூனியன் நடக்குது. அதுக்கப்புறம் Periyar வந்து திமுகவை ஆதரிக்கிற ஒருத்தராக மாறிடுறார். பட் அந்த பதினெட்டு வருஷம் அவங்க பிரிஞ்சிருந்தது பதினெட்டு வருஷமும் Periyar was the most trenchant critic of Anna and his colleagues and the D M K. பெரியாரை விட திமுகவை வந்து விமர்சனம் பண்ணிக்க யாருமே பண்ண முடியாது.
விமர்சனம். ஆனால் இப்போ நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் பவருக்கு வராங்களா சார்? அதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அண்ணா வந்து வெரி க்ளீன், அந்த உங்கள் இதுலேயே அழகாக எழுதுறீங்க, வெரி க்ளீன் சிம்பிள் இது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அப்போவே கரப்ஷன் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ராஜாஜி வந்து காமராஜருடைய ஆட்சியில் கரப்ஷன் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னதா கலைஞர் சொல்றார்.
ம்
அதாவது கரப்ஷன் வந்துட்டு கொஞ்சம் நஞ்சம் இருக்கு இருந்திருக்கும், இன்னைக்கு இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. இன்னைக்கு வந்து நீங்க அது புரையோடி போயிருக்கு, அதை நீக்கவே முடியாதுன்ற மாதிரி அந்த கேன்சர் வந்து விரவி இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
உங்களுக்கு அண்ணா வரும்பொழுதே வந்துட்டு, அண்ணா வர்றது கொஞ்ச நாள் முன்னாடியே திமுக வந்து இங்கே மெட்ராஸ் கார்பரேஷனுக்குள்ள ஆட்சிக்கு வந்துடுறாங்க.
ஆமாம், யா ஆ
நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லேயே வந்துடுறாங்க. அப்போவே வந்து இவங்க நீங்கள் நல்லா யோசித்து பார்க்கணும், இவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஃபேமிலிஸ்லேருந்து வரவங்க. ஏன்னா அங்கே எட்டாவது படித்தவங்களா இருப்பாங்க, பத்தாவது படித்தவங்களா இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான குடும்பங்கள்லேருந்து வர இவர்கள் வந்துட்டு இவர்கள் ஒரு ஆட்சிக்கு வந்த உடனே அங்கே வந்து பணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னும் பொழுது அவங்க சபலப்படுறதுல வந்துட்டு பெரிய ஆச்சரியம் கிடையாது. இதை Periyar முதல்ல சொல்லிடுறாரு. ஜலகண்டபுரம் கண்ணன் வந்து அவரை பார்க்குறாரு திமுக ஆரம்பித்த பிறகு. Periyar ரொம்ப சோர்ந்து உட்கார்ந்துருக்காரு. என்னங்கய்யா எல்லாரும் உங்களை விட்டு போயிட்டாங்கன்றதுக்காக இப்படி இருக்கீங்களான்ட்டு கோவப்பட்டுடுறாரு Periyar. நான் யாரை நம்பி இருக்கேன், என்னை தவிர நான் யாரையும் வேறு யாரையும் நம்பி இல்லைன்றார். அதுதான் உண்மை. அவரை விட்டு எல்லாரும் பிரிஞ்சு போனாங்க. அவர் கடைசி வரைக்கும் தனியாகவே இருந்து அவர் என்ன நினைச்சாரோ அதை சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் கோபம்லாம் தணிஞ்ச பிறகு சொல்றாரு கண்ணன் கிட்ட, இந்த திமுகவில் இருக்கிற அத்தனை பேரும் மிக எளிமையான குடும்பங்கள்ல இருந்து வரவங்க. நாளைக்கு இவங்க கிட்ட ஆட்சி வரும் பொழுது இவர்கள் தவறுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி நடக்கும் பொழுது என்னுடைய கொள்கைக்கு ஊனம் வந்துடும் அப்படின்னு சொல்றார். அதுதான் நடந்துச்சு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அண்ணா வரைக்கும் சரியா இருந்தார். அண்ணாவோட இருந்த ஒரு சில பேர் சரியா இருந்தார்கள். மெதுவா வந்து அந்த அந்த மடை வந்துட்டு மெதுவா கொஞ்சம் உடைய ஆரம்பிச்சது. There was a breach in that wall. அதுக்கப்புறம் அண்ணா அண்ணாவுக்கு வந்து ஒரு பெரிய இருபத்தி மூணு மாதம் இருந்தார். அந்த இருபத்தி மூணு மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவர் ஆட்சியை பண்ணலை, அவருக்கு உடம்பு முடியாத போயிடுச்சு. ஸோ மீதி இருந்த நாட்களில் அவர் பண்ணார். It was more symbolic governance தான். அவர் பண்ணது தமிழ்நாடுன்னு பேர் வச்சதாகட்டும், இல்லை அந்த ரெண்டு லாங்குவேஜ் பாலிசி கொண்டு வந்ததாகட்டும், அதுக்கு பிறகு வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேரேஜஸ்க்கு லீகல் சாங்ஷன் வாங்கி தந்ததாகட்டும், இதை தவிர பெருசாக கன்ஸ்ட்ரக்டிவாக அவரால் எதுவும் பெருசாக பண்ண முடியல அந்த அந்த கொஞ்ச நாளில். கலைஞர் அதுக்கப்புறம் அவரோட அவரை தொடர்ந்து வரும்பொழுது அவர் முதல்ல என்ன பண்ணுறாரு, இந்த சோஷியல் ஜஸ்டிஸ் பைய கொஞ்சம் விரிவு பண்ணுறாரு. இந்த இடஒதுக்கீடை வந்து கொஞ்சம் மெதுவாக கொஞ்சம் அதிகப்படுத்துறாரு. சட்டநாதன் கமிஷன் போடுறாரு. அப்புறம் நிறைய சோஷியல் வெல்ஃபேர் ப்ரோக்ராம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அந்த முதல் ஏழு வருஷம் எழுபத்தஞ்சு வரைக்கும் அவர் ஆட்சி பண்ணும் பொழுது திருப்பி செவன்ட்டி ஒன்ல ஆட்சிக்கு வராரு. வரும்பொழுது தலித்ஸுக்கு முதல் முதல் இந்தியாவிலேயே வீடு கட்டி கொடுக்குற ஒரு திட்டத்தை அவர் தான் கொண்டு வரார். அவங்க அதே மாதிரி ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு, அதே மாதிரி பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம். இன்னைக்கு தமிழ்நாடு வந்து இன்னைக்கு பெரிய இடத்துல இருக்குது, ரொம்ப முறையாக இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் கலைஞர். அது இருந்துச்சு, அதை ரொம்ப செம்மப்படுத்தி விரிவுபடுத்தி எல்லாம் பண்ணார். அதை இன்னும் அதிகமாக விரிவுபடுத்தினார் எம்.ஜி.ஆர். அது பிறகு. பட் இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவாக நிறைய விஷயங்கள், அப்புறம் சிப்காட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணது, அது கலைஞர் பண்ணார். இந்த மாதிரி வந்து இதெல்லாம் நடந்துச்சு. பட்டு அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த என்ன சொல்றது, இந்த கரப்ஷன் அப்படின்ற பேர் அது வரைக்கும் அந்த மாதிரிலாம் ஒரு குறை குற்றம் சொல்றதுன்றது இல்லாத இருந்துச்சு. முதல் முறையாக ஒரு சீஃப் மினிஸ்டரையே குற்றம் சுமத்தி அவர் மேலே ஒரு விசாரணை கமிஷன் வைக்கிறதுன்றது தமிழ்நாட்டில் அவருடைய ஆட்சியின் போது தான் வந்துச்சு.
அதான் சர்க்காரியா.
ஆமாம்,
ஆப்வியஸாக இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எலெக்ஷன்ஸ்லாம் வரப்போகிறது. இப்போ புதுசாக விஜயும் பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க sir? What is your thought on it? அவர் என்ன பண்ணுவார்?
அவருக்கு வர கூட்டம் அதெல்லாம் பார்த்தா வந்துட்டு நல்லா இருக்கும்னு தான் தோணுது எனக்கு. இந்த விஜயகாந்த் தொடக்கத்தில் இருந்த எப்படி ஒரு பெரிய எழுச்சி இருந்துச்சோ அந்த மாதிரி அவருக்கு இருக்கும்னு தோணுது. அதாவது நாம் நான் முன்னாடி சொன்ன பீப்புள் வந்து நிறைய இன்யூர்ட் ஆயிட்டாங்க, கரப்ஷனை வந்து டாலரேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. பட் அதே நேரத்தில் there are lots of people who also wish for a change.
Correct.
அந்த சேஞ்ச் அவர் மாதிரி ஒரு ஆளால் தர முடியும்னு நினச்சாங்கன்னா அவர் பின்னாடி போவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. But it all depends upon அவர் மட்டும் தனியாக ஆட்சிக்கு வர்றதுன்றது முடியாது. ஏன்னா உங்களுக்கு thirty thirty five percent votes வேணும்.
யா
அந்த அவருக்கு ஒரு பத்து பர்சன்ட் இருக்குமான்றது எனக்கு தெரியல, இருக்கலாம் பத்து பர்சன்ட், அதுவே பெரிய விஷயம். ஏன்னா விஜயகாந்த் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல கட்சி ஆரம்பிச்சு அவருடைய உச்சத்தில் டென் பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கினார், சரிதானா? அதை வந்து எடுத்த எடுப்புலேயே இவரால் பண்ணிட முடியுன்ற மாதிரி எனக்கு தோணுது. அவருக்கு வர கூட்டங்கள், பத்திரிகையில் எழுதுறதெல்லாம் பார்க்கும்பொழுது, மீடியா சொல்கிறதெல்லாம் பார்க்கும்பொழுது, ஏன்னா பீப்புள் are also tired. இந்த இந்த ரெண்டு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி பண்ணி they are they they are looking for something better. But இன்னைக்கு இருக்க சூழல்ல எப்படி அவர் வெற்றி அடைய முடியும்னா, he has to form the right alliances.
Correct, Anna மாதிரி.
ஆமாம், திமுக வந்து சொந்தமாக நின்னது எப்போ தெரியுமா? நைன்டீன் எயிட்டி ஒரே ஒரு தடவை மட்டும்தான் திமுக அலையன்ஸ் இல்லாத நைன்டீன் சிக்ஸ்டி டூ வரைக்கும் அலை தனியாக நின்னாங்க. சிக்ஸ்டி டூக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் நைன்டீன் எயிட்டியில் மட்டும்தான் திமுக தனியாக நின்று இருக்கு.
சரியா.
மற்ற எல்லா நேரமும் வந்து அவங்க கூட்டணி கட்சிகளோடு தான் நின்றுருக்காங்க, அப்படித்தான் வந்திருக்காங்க. எம்.ஜி.ஆர் வந்துட்டு இந்த அம்மா நின்றுச்சு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தனியாக. அதுக்கு காரணம் அப்போ வந்து விஜயகாந்த் தனியாக இருந்தார், அதனால்.
நிறைய ஸ்மார்ட்டாக பண்ணாங்க.
ஆமாம், ஸோ அதனால் I think he's got a good future.
யா.
But அவர் எப்படி அதை ப்ளே பண்ணுறாரு, யாரெல்லாம் அவரோட வராங்கன்றதை பொறுத்து.
அண்ட் BJP பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
சரி, இந்த இந்த முப்பது நாற்பது வருஷத்தில் இந்தியன் பாலிட்டி வந்து நிறைய மாறி இருக்குன்னு நான் சொன்னேன். இந்த மாதிரி நாம் வென்று வருபவர் எப்படி வந்தாலும் பரவாயில்ல, அவர் வென்றுட்டார்னா போகிறோம்னு நினைக்கிறோன்ட்டு. அதே மாதிரி வந்து there is been a ப்ராப்ளி ரொம்ப லெஃப்ட்வேர்டாக இந்தியா இருந்துச்சோ என்னவோ இந்த காங்கிரஸ் ஆட்சிகளில். So there was a bit of a course correction with these people. அது இப்படி வந்துருச்சு. இன்னைக்கு we have this particular force which is very difficult to decipher. தமிழ்நாட்டில் they are making inroads inroads I have a feeling they may they may grow, but பெரிய அளவில் க்ரோ பண்ணுவாங்களான்றது எனக்கு தெரியல.
Yeah
அதுக்கான இடம் இந்த ஊரில் இருக்கான்னு எனக்கு தெரியல.
அண்ட் ADMK அவங்க வந்து they are still force or will they be a force or மாறுமா இப்படி அது?
அவர் எடப்பாடி வந்துட்டு அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்த பொழுது அவர் அவ்வளோ நாள் இருப்பாருன்ட்டு யாரும் நினைக்கல. அவர் நாலு வருஷம் ரெண்டு மாதம் சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டார். பட் அவர் அப்போசிஷன் லீடராக வந்துட்டு அந்த அளவுக்கு அவர் செயல்படலைன்ற மாதிரி தான் இருக்குது. It is unclear to me at the moment. The A D M K needs very badly needs a victory. அதை வந்து அவர் யாரோட அலையன்ஸ் வச்சு கொண்டு வருவார்ன்றது தான். அப்படி இந்த எலெக்ஷன் அவங்க தோத்துட்டாங்கன்னா அடுத்து வர election it might be difficult period for the A D M K. அதில் இருக்கிற பல பேர் வந்துட்டு வேறு கட்சிகள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போவே இந்த ரெண்டு கட்சிகளும் வந்துட்டு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டிஸ்ன்னு தான் பேரே தவிர அவங்க எங்கே ஒரு காலத்தில் எந்த உயரத்தில் இருந்தாங்களோ அந்த இடத்துல இல்லை.
இல்லை, ஏ ஏ கண்டிப்பாக.
அவங்களுடைய நிறைய பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ உங்களுக்கு தமிழ் நேஷனலிஸ்ட் சீமான் இருக்காரு, அவர் பின்னாடி கொஞ்சம் பேர் இருக்காங்க.
அவருக்கு எப்படி சார் அவருடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்?
அவருடைய ஃபியூச்சர் வந்து இப்போ விஜய் வந்திருக்கிறதுனால அவ்வளவு நல்லா இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அவருடைய ஃபாலோவர்ஸ்லேயே பல பேர் விஜய் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. We'll have to wait and see.
Yeah yeah sir, இப்போ நீங்கள் நிறைய ரீசர்ச் பண்ணிருக்கீங்க சார். இப்போ திராவிடம் எல்லாத்தையும் எக்கச்சக்கமாக ரீசர்ச் பண்ணிருக்கீங்க. இப்போ லெட்ஸ் இப்போ நீங்கள் அண்ணாவோட ஒரு டின்னர் வச்சுக்கணும் வைக்கிறீங்க அப்படின்னா என்ன கேள்வி கேட்பீங்க?
Very interesting question. அவரோட வந்துட்டு ஃபஸ்ட்டு அவர் எப்படி அவ்வளவு படித்தாருன்னு கேட்பேன். ஏன்னா he was a voracious reader. அவர் படிக்காததே கிடையாதுன்ற மாதிரி படிச்சிடுவார். இப்போ எப்படி இவ்வளவு அவர் எப்படி அவருடைய டயத்தை ஒதுக்கி இத்தனை பேரை பார்த்தார், இத்தனை விஷயங்கள் பண்ணார், இவ்வளவு எழுதினார், அதெல்லாம் எனக்கு மலப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் அவரால் ஏன் வந்து அவரோட வந்த ஃபாலோவர்ஸை வந்து அவரை மாதிரி கொண்டு வர முடியலன்ட்டு. பட் அதுக்கு எனக்கு அதுக்கான பதில் எனக்கே தெரியும். இயேசுநாதருடைய தூதர்கள் எல்லாரும் ரொம்ப அவரை முதல் முறையாக மறுதளிச்சுட்டு போன ஆட்கள்லாம் அவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருந்தார். அதே மாதிரி காந்தியோடைய காந்தி பின்னாடி வந்த எல்லாருமே வந்து பிரமாதமாக அவரை மாதிரியே வரலை, கொஞ்சம் பேர் வந்தாங்க. பட் அண்ணாவுக்கு இன்னும் கொஞ்சம் பேர் வந்திருக்கலாம்னு எனக்கு தோணுது. இந்த மாதிரி கேள்விகளை தான் கேட்பேன்.
சரி, கலைஞர்
கலைஞர்கிட்ட கூட அந்த மாதிரி அவருடைய உழைப்பு, அவர் எப்படி இவ்வளோ மல்டி ஃபேசட்டடாக இருக்கார், எப்படி வந்து இத்தனை தோல்விகளை பதிமூணு வருஷம் அவர் ஆட்சியிலே இல்லை, எப்படி அவர் வந்து how did he keep his hope up.
ஆக்சுவலி இல்லை. யா,
அவரை நான் பலமுறை பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன்.
ஆமாம், யா யா யா
பட் அவரோட இந்த மாதிரி எதுவும் நான் கேட்டது கிடையாது. அப்படி ஒரு கிடைச்சதை நான் கேட்பேன். இது அபாரமான நமக்கு வந்து ஐகானிக் லீடர்ஸ் கிடைச்ச அத்தனை பேருமே. அதே மாதிரி எம்ஜிஆரை பார்த்தாலும் கூட அவர்கிட்ட அவர்கிட்ட இருந்த அந்த charisma, I've seen him I've seen him few times.
யோசிக்கணும். யா யா
அப்படியே நீங்கள் வந்து ஐ மீன் He'll be a like a celestial body, அந்த மாதிரி இருப்பார் அவர். அது அந்த அம்மாவை பார்த்தா கூட, அந்த அம்மாவும் வந்து ஒரு பெரிய, எல்லாமே ரொம்ப வித்தியாசமான ஆளுமைகள் இவங்க அத்தனை பேருமே. We are that way gifted.
Gifted. உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீட்பேக் இருக்கா சார்? நான் ஓரளவுக்கு சரியாக கேட்டேனா இல்லை கேட்கலையா இல்லைன்னா?
ஓ, நல்லா கேட்டீங்க, நிறைய கேட்டீங்க, நிறைய கேட்டீங்க, நிறைய.
ஏ ஏ
I enjoy the conversation. I the most important thing is நாம என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணணும். We could concentrate on good governance. அது பண்ண முடியும் நம்மளால. அதுக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. நாம வரைக்கும் சரியா இருக்கலாம். For that you should inculcate such values ஒன்று. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுடைய ஃப்யூச்சர் வந்து it should be sustainable development. அப்போ நீங்கள் வந்து க்ரீன் எக்கானமியை பற்றி யோசித்து, இன்னைக்கு எல்லா ப- எல்லா குட்டைகள், எல்லா நீர்த்தேக்கங்கள் எல்லாத்தையும் மூடிட்டோம். மூடிட்டு எல்லாம் என்னென்னமோ கட்டி வச்சுருக்கோம். அதனால் we have choked Madras city. அந்த மாதிரி இல்லாத அதில் அடுத்து இன்னும் ஒரு பத்து வருஷம் we should focus on restoring these water bodies.
Water bodies,
அதுக்கப்புறம் க்ரீன் எனர்ஜிக்கான ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி இந்த இடத்த எப்படி வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் நைன்டிஸில் வர்றதுக்கு நம்ம இடம் பண்ணி தந்தோமோ, அது மாதிரி க்ரீன் ஹைட்ரஜன், அது மற்ற பவர்ஸ், மற்ற எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இந்த மாதிரி இந்த சிட்டியில் ஓடுற பஸ்ஸஸ் எல்லாமே வந்து நம்ம ஏன் வந்து எலக் எலக்ட்ரிஃபை பண்ணக்கூடாது?
absolutely
அந்த மாதிரிலாம் யோசிக்கணும்.
சார். ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலாக உங்கள் புக்கில் எனக்கு இன்னும் பிடிச்ச இன்னொரு விஷயம் இருதே இதை சொல்லி முடிக்கிறேன். ஆக்சுவலாக ரெண்டு புக்லேயுமே ஸோ ரெஃபரன்சஸ் எக்கச்சக்கமாக கொடுத்துருக்கீங்க சார். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் ஏதாவது இப்போ ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா கூட இதில் கிட்டத்தட்ட ஒரு I think almost ஒரு ஹண்ட்ரட் பேஜஸ் கிட்ட ரெண்டு புக்லேயும் ரெஃபரன்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரெண்டு புக்குமே என்ஜாய் பண்ணி படித்தோம் sir.
Thank you, thank you, thank you,
Thank you so much. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி அண்ட் நன்றி sir.
thank you Karthik, thank you Karthik.